ஹாய், இப்போ நம்ம வந்து கொக்கோ ஸ்டார் ஹெர்பல் பிரைவேட் லிமிடெட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த BMICHல கைத்தொழில் சபையால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த கண்காட்சியில் நம்ம இந்த ஸ்டோலுக்கு மீட் பண்ணியிருக்கிறோம். இவங்களோட ப்ராடக்டை பார்த்தீங்கன்னா இயற்கை மற்றும் இயற்கையோட சேர்ந்த மாதிரி வந்து ஹெர்பல் ப்ரொடக்ஷன் செய்கிறாங்க. அதே மாதிரி காஸ்மெட்டிக் ப்ரொடக்ஷன் செய்கிறாங்க. ஆகவே அவங்களோட ப்ராடக்டை வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கொக்கோ ஸ்டார் ஹெர்பல் ப்ரொடக்ஷனுடைய ஸ்டாஃப் டிலக்ஸா அவங்கள சந்திக்க இருக்கிறோம். ஹாய் ஹாய் டிலக்ஸா, ඔයාගේ ප්‍රොඩක්ට් සම්බන්ධයෙන් කියන්න පුළුවන්.
අපේ තියෙනවා හර්බල් ප්‍රොඩක්ට් එකක්. එතකොට මේක අපි කොකෝස්ටාර් හර්බල් ප්‍රොඩක්ට් එක මේක ඩොක්ටර් නිශාන්ත් තමයි ප්‍රොඩක්ට් එක කරන්නේ. මේකේ තනිකරම නැචරල් ඉන්ග්‍රීඩියන්ට්ස් වලින් යන හර්බල්ස් තමයි තියෙන්නේ. එතකොට අපේ හොඳ ෂැම්පූ එකක් තියෙනවා, ඩැන්ඩ්‍රෆ් තියෙනවා නම් කොණ්ඩේ යනවා නම් නැචරල් ඉන්ග්‍රීඩියන්ට්ස් වලින් හදලා තියෙන ෂැම්පූ එකක්. පොඩි අයට උනත් බය නැතුව මේක පාවිච්චි කරන්න පුළුවන්. මොකද නැචරල් ඉන්ග්‍රීඩියන්ට්ස් වලින් තමයි හදලා තියෙන්නේ. එතකොට අපේ හොඳ සෝප්ස්, බොඩි වොෂ්, හෙයාර් ඔයිල්, එසෙන්ෂල්ස් ඕනම දෙයක් අපෙන් ගන්න පුළුවන්. අපි එතකොට 21 වෙනකන් BMICH එකේ අපි මෙතන ඉන්නවා. එතකොට එහෙම නැත්නම් ඔයගොල්ලන්ට අපිට ඔන්ලයින් ඕඩර්ස් කරන්නත් පුළුවන්. එහෙම නැත්නම් අපේ ෂොප් එකේ තියෙනවා One Goal Face එකේ ඔයගොල්ලන්ට එතනින් උනත් ගන්න පුළුවන්.
Okay, thank you so much. Thank you, thank you. ஆகவே இந்த கம்பெனியை பார்த்தீங்கன்னா இயற்கையிலான வந்து நிறைய ப்ராடக்ட் செய்கிறாங்க. அதே மாதிரி மட்டுமில்லை, ஒரு இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுற ப்ராடக்டாக காணப்படுது. கொக்கோ ஸ்டார் ஹேர்பலுடைய நீங்கள் ப்ராடக்ட்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பியூட்டிஷியன் சலூன் வச்சுக்கிற ஆட்கள் வந்து இவங்களை நீங்கள் கண்டெக்ட் பண்ணி அவங்களோட ப்ராடக்டை வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். Thank you.